வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவில் வண்டி மாடுகள், பெரிய பெரிய எருதுகள், அது போக மைசூர் ரக பூரணி எருதுகள்னு விதவிதமாக கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே பெரிய வர்க்க மாடுகள், அதாவது எருதுகள்னு தான் சொல்லணும். வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோடு இருக்குது. இது வந்து யார் கொண்டாந்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா திருச்செங்கோடு ஏரியாவிலேருந்து கேஎஸ்ஆர் ஃபார்ம் தானுங்க. கேஎஸ்ஆர்
வரப்பாளையம் வரப்பாளையம் கேஎஸ்ஆர் வரப்பாளையம்.
வரப்பாளையம், கேஎஸ்ஆர் வரப்பாளையம்ங்கிற ஏரியாவிலேருந்து கொண்டாந்துருக்காங்க. ஓகே, ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
ஆங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர்?
எங்கள் பேர் வந்து செங்கோட்டைங்கண்ணா.
செங்கோட்டையன்.
ம் கேஎஸ்ஆர்
ஆ, எங்கேருந்து வரீங்க? கேஎஸ்ஆர் திருச்செங்கோடு
கே திருச்செங்கோடுங்க, வரப்பாளையத்துக்கு கேஎஸ்ஆர் பக்கத்துலேயே இருக்கிறோம்.
பக்கத்தில். ம், இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து பூரணி கன்று வண்டி மாடு தான் பண்ணுறீங்களா?
வண்டி மாடும் பண்ணுறோம்னா கன்றும் இருக்குண்ணா.
கன்று கிடாரி கன்று காளை கன்று வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
எல்லா கன்றும் அனைத்தும் இருக்கும்.
சரி சரி. இந்த கண்ணபுரம் சந்தைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு உருப்படி கொண்டு வந்துருக்கோம்ண்ணா.
நாற்பத்தஞ்சு உருப்படி.
ம்
இன்னைக்கு முதல் நாள் விற்பனையில் எப்படி போகுதுங்க?
ஆ இப்போது ரெண்டு கன்று கொடுத்துருக்குறோம்ண்ணா.
ரெண்டு கன்று கொடுத்தாச்சு.
ஆ
சரி ஓகே, நான் அப்படியே மீதி இருக்கிற கண்ணை ரேட் பார்த்துடலாங்களா?
ஆ
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காங்கேயம் மயிலை பார்த்துடலாங்க.
ஆ ஆமாம், இது ரெண்டும் ஜோடிங்க.
இது ரெண்டுமே ஜோடிங்களா? ரெண்டு சைஸில் பெரிய மாடு, பல் சேர்ந்த மாடுகள்.
ஆமாம், இது புதுவாயிங்கண்ணா.
ஒன்று புதுவாய், அதுனா ரெண்டுமே புதுவாய் தான்.
ரெண்டுமே புதுவாய் தாண்ணா. ஆ எல்லாமே இருக்குண்ணா.
இதுக்கு வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்குங்களா? இது வந்து என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருக்கிறோம்ண்ணா.
ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் சொல்கிறீங்க.
ஆமாம்,
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொண்ணூறு
ஒன்று தொண்ணூறு மட்டும் கேட்டிருக்காங்க.
கேட்டுக்கிறாங்க.
சரி சரிங்க. நீங்கள் என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்தால் கொடுப்பீங்க?
கொஞ்சம் அனுசரிச்சு வந்தால் கொடுத்துருவோம்ண்ணா.
அனுசரித்து வந்தால் கொடுத்துர்லாம்.
ம்
நல்லா ஆள் ரெண்டு பேருமே பல்காக இருக்காங்க. இந்த மணல் வண்டிக்கெல்லாம் ஜம்முன்ட்டு இருக்கு மாடு. ஏன்னா சரி ஓகே, நான் அப்படியே அந்த அடுத்து பார்த்துடலாங்க.
ஆ
அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா மைசூர் பிரீடான பூரணி ரகம் தான் பார்க்குறோம். ரெண்டுமே ஜோடி மாடு. இது பல் சேர்ந்தீங்களா?
இது ரெண்டு பல்லாம், அது ரெண்டு பல்லாம்.
இல்லை, ரெண்டுமே ரெண்டு பல் தான். ரெண்டு பல்லே நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்குங்க பூரணி கன்று.
ஆமாம், இது நல்ல கன்றுண்ணா.
நல்ல கன்று.
ம்
பூரணிக்கு அள்ளிக்காருக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட்டு? ரெண்டு பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் தெரியுது. எதை வச்சு கண்டுபிடிக்கிறது?
பூர்ணின்னா வந்து இந்த மாதிரி வரும்ண்ணா,
கொம்பு அந்த கொக்கி மாதிரி வந்துடும்.
கொக்கி மாதிரி வந்துடும்ண்ணா.
ஆ, அள்ளிக்கார் வந்து அந்த நேரு சன்னமாக போகுது.
சன்னமாக போகும்.
சரி சரிங்க. இது வந்து ஜோடி என்ன ரேட்னா வருது?
ஒன்று ஐம்பது சொல்கிறோம்ண்ணா.
ஒன்று ஐம்பது.
ஆ எல்லாமே இருக்குண்ணா.
இதுக்கு வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோடு இருக்குது. சரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம். நல்லா ஆள் பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்காங்க.
இது ரெண்டுமே சேர்த்து ஒன்று ஐம்பது சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அடுத்து பார்த்தோம்னா அந்தல் இருக்கிற மாடு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா மைசூர் ரக பிரீடான பூரணி தான். நம்ம ஏரியா சைடு லம்பாடின்னு தான் சொல்லுவாங்க இதைய.
ஆ.
மைசூரில் வந்து பூரணி பிரீடும்பாங்க. இது எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
இது வாய் சேர்ந்துருச்சுண்ணா.
புதுவாய்ங்கன்னா பல் சேர்ந்தது,
வாய் சேர்ந்து ஒரு வருஷம் ஆச்சுண்ணா.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
இது ப்ளஸ் இதுங்களா?
ஆமாங்கண்ணா.
இப்போவே ஆறு அடிக்கு மேலே ஹைட் வருங்களாட்டிருக்கு.
எச்சா வருங்கண்ணா.
ஆறரை அடிக்கு மேலே வரும்.
ம்.
இது ரெண்டுமே என்ன ரேட்னா வருது?
இது ஒன்று அறுபது சொல்கிறோம்ண்ணா.
இது ரெண்டுமே ஜோடியாக ஒன்று அறுபது.
ஆ.
இந்த மாடு ப்ளஸ் இங்கே இருக்கிற இந்த மாடு ரெண்டும் சேர்ந்து ஜோடியாக ஒன்று அறுபது சொல்கிறாங்க.
ம்.
அடுத்துனா இந்த ரெண்டு பொடிக்கணுமே ஜோடி. இது க இது ஒன்று காங்கேயம் ஒன்று, இது ஒன்றுங்களா?
நாட்டுக்கன்று என்ன கா இது வந்து ஒத்தண்ணா.
ஒத்த மாடு.
இது வந்து அது அது ஜோடி.
ஓ, இதுவும் அதுவும் ஜோடிங்களா?
ஆ.
அப்போ அது அதுதான் ஒத்த, காங்கேயம் தான் ஒத்த.
காங்கேயம் தான் ஒத்தைங்க.
இது காங்கேயங்கன்னு என்ன ரேட்டு வருதுங்க?
இது நாற்பது ரூபா சொல்கிறோம்ண்ணா.
நாற்பது ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
அனுசரித்து வந்தால் கொடுத்துருவோம் வேண்டியதுண்ணா.
எத்தனை வயசு இருக்குண்ணா?
வயசு ரெண்டு வயசுண்ணா. இன்னும் பல் போடல.
ரெண்டு வயசு ஆகுது. இன்னும் பல்லு போடல.
வண்டி உழவுல போகுதுண்ணா.
ஓ, வண்டி பழக்கம் உழவு பழக்கம் இருக்குங்களா?
ம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா. அடுத்து இதை பார்த்துடலாம். இதுவுமா அதுவும் ஜோடிங்களா?
ஆ.
இது என்ன நிறத்துலண்ணா சேரும்?
இது பிள்ளைக்கு சேரும்ண்ணா.
பிள்ளை சந்தன பிள்ளையில சேரும்.
ஆமாண்ணா.
நல்லா செவலை சேடு அடித்து வந்திருக்கு. இது எத்தனை மாதம் கண்ணுண்ணா?
இது ஒரு வருஷம் கண்ணுண்ணா.
ஒரு வருஷ கண்ணு. இதுக்கு வண்டி பழக்கம் இருக்குங்களா?
ஆ, வண்டி பழக்கம் இருக்குண்ணா.
ஒரு வருஷத்துலேயே இதெல்லாம் பழக்கிடுறீங்க.
வேலை இல்லைன்னா இப்போ உழவுக்கு இது போட்டுக்க வேண்டியதுண்ணா.
உழவுக்கு இது போட்டுக்க வேண்டியதா.
ம்.
இது ப்ளஸ் அங்கே இருக்கிற அதுங்களா?
ஆமாண்ணா.
அதுவும் ரெண்டும் சேர்ந்து என்ன ரேட்னா வரும்?
அது ரெண்டு எண்பது ரூபா சொல்கிறோம்ண்ணா.
ரெண்டும் சேர்ந்து எண்பது ரூபா.
ம்.
சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க.
எதுவுமே இல்லைண்ணா. சுழி சுத்தத்தோட தான் நமக்கு இருக்குதுண்ணா.
இது இதில் எது இடம் எது வளர்ண்ணா?
இது வளத்தில் போகுதுண்ணா.
இது வளர்த்து மாடு, அது இடத்து மாடுங்களா?
ஆ.
அந்த பூரணி வந்து இடத்து மாடு. அடுத்துண்ணா
அது ரெண்டு.
அங்கே இருக்கிற ரெண்டும் ரெண்டுமே காரிங்களா?
அது ஒத்த ஒத்த காரி.
ஒத்த ஒத்த காரி. ஒன்று காராங்காலா, இன்னொன்று காரி.
ஆ.
இது ரெண்டும் ஜோடி மாடுங்களா ஒத்த மாடா?
இது தனிண்ணா.
இது தனி.
ம்.
இது என்ன ரேட்னா வருது?
இது ஏழு எண்பது ரூபா வருதுண்ணா.
எண்பது ரூபா வருது.
பொள்ளாச்சியில் எடுத்துண்ணா.
பொள்ளாச்சியில் எடுத்திருக்கீங்க.
ம்.
இது பல் எத்தனை பல்லுண்ணா?
இதுக்கும் பல் ரெண்டு தாண்ணா.
ரெண்டு பல் தான்.
ம்.
இது வண்டி பழக்கத்தோடு இருக்குது.
வண்டி மீட்டர்லேயும் ரேஸ்லேயும்.
மீட்டுலேயும் ரேஸ்லேயும் ஒன்று மாடு.
ஆ.
இது ஒத்த மாடா சரி வளர்த்து மாடா இடத்து மாடுங்களா?
ரெண்டு கடையும் மாறி போகுது நாங்கள் ஓட்டணும்.
ரெண்டு கடையிலையும் மாறும். அப்படிங்கப்பா. இதோட விற்பனை விலைனா?
வந்தால் வாங்கின விலைக்கு கே கேட்குறாங்க, நட்டத்துக்கு கேட்குறாங்க.
ஓ, அசல் வந்தால் கொடுக்கலாம்.
அசல் வந்தால் கொடுப்போம். ம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இந்த மாடு அது ஜோடிங்களா இல்லை இது தனியா?
இது இது தனியாக தான் எடுத்தணும்.
இது தனி மாடு தான்.
ம்.
ஆள் பார்க்கறதே முறைக்கிற மாதிரி பார்க்குறாரு. இவர் என்ன ரேட்னா வர்றாரு?
இவர் அறுபது ரூபா வர்றாருண்ணா.
அறுபது ரூபா. இவர் எத்தனை பல்லுங்க?
இவருக்கு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா.
இது ரேஸில் ஓட்டுனதுங்களா?
இல்லைண்ணா, ஓ மே உழவுல ஓட்டிகிட்டு இருந்தேன் மேலே.
உழவுல ஓட்டுனது.
ம்.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. நல்லா மினு மினு மினுன்னு அந்த கா காரங்கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி வெயிலுக்கு அதுக்கு மினு மினுன்னு தெரிகிறாரு.
காராங்காலம் தாண்ணா.
ரேஸ்லேயும் ஓடி இருக்குங்களா உழவுல மட்டும்தானா?
வண்டி பழகிருக்கிறாங்க.
வண்டி பழக்கியிருக்காங்க. சரி சரிங்க. இதோட ரேட்னா
அறுபது ரூபாண்ணா.
அறுபது ரூபா ஃபைனல், அவ்வளோதான்.
பையனாக வா அறுபது ரூபா சொல்கிறாங்க.
பேசுனா அனுசரிக்கலாம்.
ம்.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துருவோம். அடுத்து அங்கே ஒருத்தர் சுருண்டு படுத்துட்டாரு.
அவர் ஜோடி சேவலை மேனே.
ஓ, இந்த செவலை மயிலை ஜோடி எந்திரிச்சிருச்சு. இது என்ன ரேட்னா வருது இந்த செவலை மயிலையுமே?
ஒன்று அறுபது வருதுண்ணா.
ஒன்று அறுபது. ப நான் ரெண்டுமே நாலு பல்லுங்களா?
நாலாம் பல்லுண்ணா. நாலு பல்லுண்ணா.
இந்த ரெண்டுமே நாலு பல்லு, ஒன்று அறுபது விலை சொல்லிட்டு இருக்காங்க. சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க.
எதுவுமே இல்லைண்ணா, சுழி சுத்தத்தோடு இருக்குண்ணா.
இது எப்படி ரே ரேக்லாவில் ஓடுனதா இல்லை உழவுக்கு யூஸ் பண்ணதா?
உழவுக்கு போயிட்டு இப்போ ரேக்லாக்கு ஓட்டிருக்கிறோம்.
உழவுக்கும் ரேக்லாக்கு ரெண்டுக்கும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
சரி சரிங்க. ஒன்று அறுபது சொல்கிறீங்க.
ம்.
சரி ஓகே, நான் அடுத்து பார்த்துடலாம். அடுத்து காரி மயிலை.
காரியுமே
காரியா காராண்ணா? காரி தான்.
காரி தாண்ணா.
இது மயிலை எத்தனை பல்லுண்ணா?
மயிலுக்கு ரெண்டு பல்லலாம், காரிக்கு ரெண்டு பல்லலாம்.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
அண்ணன் தம்பிங்கண்ணா.
அண்ணன் தம்பி.
ம்.
என்ன ரேட்னா வர்றாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஒன்று எண்பது வருதுண்ணா அது.
ஒன்று எண்பது.
ம்.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. ஒன்று எண்பது சொல்கிறாங்க. பேசுனா அனுசரிக்கலாம்.
அனுசரிக்கலாம்.
இது எப்படி ரேக்லாவில் ஓடினாங்களா வண்டியில் ஓடினது?
நான் வண்டியில் இப்போ உழவு,
உழவு பழக்கம் வண்டி பழக்கத்தோடு இருக்குது.
ஓர கலப்பை, ஏல கலப்பை எல்லாத்தையும் ஓட்டியிருக்கணும்.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து இந்த பொடி பொடிக்கன்று.
ம்.
இது எத்தனை பல் போட்டிருக்குங்க?
இது பல்லே போடலாம். மூணு வருஷத்துக்கு அண்ணு பல்லு போடுற தகவல் ஆகி போச்சு.
பல்லே போடல, பல்லு போடுற டைமு.
ஆ.
இவர் வந்து என்ன ரேட்னா வர்றாரு?
இவர் எழுபது ரூபா வராருண்ணா.
எழுபது ரூபா சொல்கிறீங்க ஒன்று மட்டும்.
ம். ஒன்று மட்டும்.
அது என்ன இது மட்டும் ஒத்த மாடு மட்டும் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இவர் எந்த எந்த பக்கம் போட்டாலும் போவார்ண்ணா.
ஓ, ரெண்டு பக்கம் பழக்கம் இருக்கா?
ம்.
இப்போ எந்த மாடாக இருந்தாலும் ஈடு கொடுத்து ஓடும்.
போகண்ணா.
சரி சரிங்க.
எத்தச்சோடு மலையும் போட்டாலும் இதுக்கிட்ட போகணும்.
ஓ, சூட்டிப்பான ஆள்.
ஆமாங்க.
ஆனால் காசுக்கு தகுந்த தோசைங்கிற மாதிரி வேலைக்கு தகுந்த மாதிரி.
அந்த அளவுக்கு. ம்.
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த இந்த மாதிரி மாடுகள் வேணால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாண்ணா.
இது போக பார்த்தீங்கன்னா இந்த பூரணியிலேயே பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட கேட்குறாங்க, அந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாமா?
இருக்கு, வாங்கிக்கலாம், இருக்குது.
அதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
கண்ணை போ மாட்டை பொறுத்து.
மாட்டை பொறுத்து, மாடு சைஸை பொறுத்து எச்சு கம்மியாகும்.
ம். ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் தேவைப்படுறேன்னா வாங்குறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ம்.
ஃபோன் நம்பர் செக் பண்ணணும்.
அது தொண்ணூத்தாறு
தொண்ணூத்தாறு
தொண்ணூத்தெட்டு சைபர் ஐம்பது நாலு ரெண்டு ஆறு.
தொண்ணூத்தெட்டு சைபர் ஐம்பது நாலு ரெண்டு ஆறு.
ம்.
பேருண்ணா?
செங்கோட்டை
செங்கோட்டையன். திருச்செங்கோடு ஏரியா, கேஎஸ்ஆர் வரப்பாளையம் எதிரில்.
வரப்பாளையம் எதிர். ம் எதிரில்.
சரி, ஓகேண்ணா. தேவைப்படுற நண்பர்கள் சந்தைக்கே இன்னும் ஏழு நாள் சந்தை நடக்கும். சந்தைக்கே நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இடையில தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.